கோவையில் பேரூரிலே புகழ்பெற்ற பட்டீஸ்வரர் உடனமர் பச்சை நாயகி திருக்கோவில் பழமை வாய்ந்தது. இந்த ஆலயம் வைப்புத்தலமாக வைத்து பேரூர் உறைவாய் பட்டி பெருமானே என நாவுக்கரசர் பாடியிருக்கின்றார். அப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஆலயம் கரிகாற் சோழனால் கட்டப்பட்டது. அந்த ஆலயத்திலே கடந்த இருபதாம் தேதி இரவு பள்ளியறை பூஜை முடிந்த பின்பு, திரை போடப்பட்ட பின்பு, கதவுகள் அடைக்கப்பட்ட பின்பு அங்கிருக்கின்ற ஒரு ஊழியர் மூலமாக தமிழக காவல்துறையிலே இருக்கின்ற உயர் அதிகாரி ஒருவர் உள்ளே சென்று கதவை திறந்து, நடை திறந்து, மேலும் திரைக்கு உள்ளே சென்று அவர் வழிபாடு செய்திருக்கின்றார். இது இருபதாம் தேதி ஒன்பது பத்து மணிக்கு நடைபெற்றிருக்கிறது. பொதுவாக பள்ளியறை பூஜை முடிந்த பின்பு பக்தர்களும் அடியார்களும் வணங்குவது மரபு அல்ல. அதையும் தாண்டி ஒரு உயர் காவல் அதிகாரிக்காக இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. எனவே இந்த நிகழ்விற்கு காரணமான திருக்கோவிலுடைய ஊழியர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவரும் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோவை மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்களிடத்திலே மனு அளிக்க வருகை புரிந்துள்ளோம்.
அந்த இஓ என்ன சொல்கிறாங்க இதை பற்றி?
இஓவில் ஏசி பொறுப்பு அவங்க வந்து அவர் வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி திருமதி விமலா மேடம் சொல்கிறாங்க.
இப்போ அவர் வழக்கமாக எத்தனை மணிக்கு நடை சாத்துவாங்க, எத்தனை மணிக்கு நடந்து?
ஆனால் எட்டு ஐம்பதுக்கு நடை சாத்திடுவாங்க. எட்டு ஐம்பதுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே தினம்தோறும் இது வந்து நடக்கிற விஷயம்.
அவர் வந்த டைம் என்ன டைம்?
ஒன்பது பத்து ஒன்பது பத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்போ லேசாக கதவு திறந்துருக்குது. உள்ளே வந்து ஐயர் இருப்பாங்க. அப்போ வந்து காலபைரவர் பூஜை நடக்கும். அவர் காலபை அவருக்கு மட்டும்தான் அனுமதி, அவரோட அதிகாரம் அங்கே இருக்கிற அர்ச்சகர். அவர் காலபைரவர் பூஜை உள்ளே நடந்துகிட்டு இருக்கும்போது உள்ளே போகிறாரு. இங்கே இருக்கிற அங்கே இருக்கிற ஒரு ஊழியர் அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் இந்த அவர் வழிபாடு செய்ய வச்சுருக்காங்க. இது வந்து ஆகம விதிமுறைக்கு முரணான விஷயம்.
தொடர்ச்சியாக இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இல்லை இப்போது அந்த வீடியோ வந்ததுனால தான் வெளியே வந்திருக்கு.
அது சரி எனக்கு தெரியல.
இப்போ இந்த ஆகம விதியை மீறினால அடுத்தது என்ன பரிகாரம் எதாவது பண்ணணுமா?
அது கோயில் நிர்வாகம் தான் முடிவு பண்ணணும்.
இல்லை அது பண்ணணும்னு ஒரு விதி இருக்கா? ஆகம விதிகளை மீறினா அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணுறதுன்னு விதி பொதுவாக இருக்கா?
ஆ சொல்லுங்கள்.
பொதுவாக இருக்குது, ஆனால் அவங்க அது பண்ணலை.
வண்டியோட வாங்க.
திங்கக்கிழமை காலையில் பண்ணியிருக்கணும். கணபதி ஹோமம் மற்றும் சிவ வழிபாடெல்லாம் பண்ணியிருக்கணும்.
மெயின் கேட்டு.
அந்த கோயில் நிர்வாகம் எதுவும் செய்யவில்லை.
சரி, ஓகே ஓகே
அந்த காவல் அதிகாரி ஏதாவது சொன்ன சொல்லியிருக்காரா?
இல்லை, அவர் வந்து எதுவுமே பேசலை. கேட்டபோது அவர் எதுவுமே பேசாமல் போயிட்டார். அதற்கான வீடியோ ஆதாரம் உள்ளது.
சரி, ஓகே.
சதீஷ், இந்து முன்னணி மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர். கடந்த இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நம்ம பேரூர் கோவையில் பிரசித்தி பெற்ற பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோயில் நடை சாத்தப்பட்டுச்சு. சாத்துனதுக்கப்புறம் யாரோ ஒரு தனிநபருக்காக கோயிலுடைய ஆகம விதிகளுக்கு புறந்தள்ளிட்டு அந்த நடை திறந்து தரிசனத்துக்கு ஏற்பாடு செஞ்சதை ஒருத்தர் வீடியோ பதிவு பண்ணி கேள்வி கேட்டிருக்கார். ஆனால் அதையும் தாண்டி அந்த தரிசனம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இது சமூக வலைதளங்களில் பெரிய வைரலாகி பேசும் பொருளாக மாறியிருக்கு. ஆனால் இதை பற்றி ஒன்றும் கவலைப்படாமல் அறநிலையத்துறை வந்து தூங்கிட்டு இருக்குது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த அறநிலைத்துறை அதிகாரியை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யணும்னு சொல்லி இன்றைக்கு இணை ஆணையாளரை சந்தித்து மனு கொடுக்கறதுக்காக இந்து முன்னணி சார்பாக நாங்கள் வந்திருக்கிறோம். இது மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு பல கோவில்களில் இந்த மாதிரி வேலைகள் நடந்துகிட்ருக்குது. இதை வந்து கட்டாயம் வந்து அந்த நபரை கைது செய்யணும், இல்லைன்னா பணியிடை நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம்.
இது சம்பந்தம் அறநிலையத்துறை அமைச்சர் வந்து இது வரைக்கும் எதுவுமே சொல்லி
அவர் எதுக்குமே எதையும் சொல்ல மாட்டேன்றாரு. அப்புறம் இதுக்கு மட்டுமா வித்தியாசமாக சொல்லிட போகிறாரு? அவர் பேசாமல் கிறிஸ்தவ நலத்துறை அமைச்சராக இருக்கலாம் அப்படின்றது அன்னைக்கு எச் ராஜா அவர் சொன்னார் இல்லைங்களா, அந்த மாதிரி பொருந்தும்.
இன்னைக்கு கோயிலுக்கு முன்னாடி ஒருத்தர் பிஜேபி உறுப்பினர் வந்து கீழே உட்காந்துருக்காரு.
அது என்ன சம்பவம்னு எனக்கு தெரியல. அது நான் வேணா அப்படிங்களா பேரூரில் ஆ இந்த சம்பவத்துக்காக தான்.
காலையிலேருந்து உட்காந்துருக்காரு. பேரூர் கோயில்.
ஏன்னா ஆகம விதியை மீறி இருக்குது அப்படிங்கும்போது அவங்க மக்கள் வந்து தன்னெழுச்சியாக வருவாங்க போராட்டம் பண்ணுறதுக்கு. ஏன்னா கோயில்ன்றது அறநிலைத்துறைக்கு ஒரு வியாபார நிறுவனமாக தான் பார்த்துட்ருக்குறாங்க. அவங்களுக்கு தெய்வம் எதுன்னு கேட்டால் உண்டியல் தான். சாமி சிலை அவங்களுக்கு தெய்வம் கிடையாது. ஆனால் அங்கே நம்ம இறைவனை நம்ம மனதார நம்ம கஷ்டங்களை சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் அங்கே இருக்குன்ற ஒரு எண்ணம் அறநிலைத்துறைக்கு துளியளவு கூட இல்லை. அதனால் மக்கள் போராட்டம் இது மாறுறதுக்கு முன்னாடி அந்த நபர் மீது நடவடிக்கை எடுத்து பணியிடை நீக்கம் செய்யணும்.
இது இன்னைக்கு நீங்கள் என்ன எதுக்கு வந்திருக்கீங்க?
இதை சம்பந்தமாக நம்ம இணை ஆணையாளருக்கு தகவல் தெரியலையாட்டிருக்கு இப்போ வரைக்கும். அதனால் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவருக்கு ஒரு மனு கொடுத்து ஒரு ஞாபகப்படுத்தி துறை ரீதியான விசாரணை நடத்துறதுக்காக இன்றைக்கி மனு கொடுக்குறதுக்காக வந்திருக்கோம்.
அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம்?
இது என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்க்குறோம். இதுக்கப்புறமா மக்கள் போராட்டமாக நம்ம ஒரு யோசனை பண்ணலான் இருக்கிறோம்.